கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். இந்த வசனத்தை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இதில் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம பரலோகத்துக்கு ஏற்றவர்களாக, பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லும் பொழுது ஆவியில் என்றால் உள்ளான மனிதன் அல்லது மனதில் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு கொள்ளலாம். உள்ளான மனிதன் அல்லது மனதில். எளிமை என்றால் கடினம், பிடிவாதம், மூர்க்கம் இப்படிப்பட்ட குணங்கள் இல்லாதவர்கள் தான் உள்ளத்துல எளிமை உள்ளவர்கள் என்று அர்த்தம். இந்த வசனம் அதை தான் சொல்லி காமிக்கிறது. உங்களுக்கு இன்னும் புரியிறபடி சொல்லணும்னாக்கா, எளிமை என்பது ஆங்கில வேதாகமத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்றால் புவர் இன் ஸ்பிரிட் என்று சொல்லப்படுகிறது. அப்போ புவர் என்றால் ஏழை என்று அர்த்தம். அப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில ஏழையாய் ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னாக்கா அவனுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இந்த பிடிவாதம், கடினம், மூர்க்கம் இப்படிப்பட்ட குணங்களை எல்லாம் செயல்படுத்த முடியாது. தன்னோட வாழ்க்கையின் சூழ்நிலை அவனை நிச்சயமாக பாருங்க, எல்லா இடத்திலும் நிர்பந்தத்தின் நிமித்தமாக தாழ்ந்து போக வேண்டிய நிலைமை அவனுக்கு ஏற்பட்டிருக்கும். இதை தான் paul சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாமும் தகுதியாயிராது என்று சொல்லி அவர் சத்தியத்தை புரிந்து கொண்டபடியினால அவர் தெளிவாக என்ன சொல்லுகிறார் என்றால், எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, ஆனாலும் எல்லாமும் தகுதியாயிராது என்று நமக்கும் சொல்லி காமிச்சு நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றுவதற்கு கிறிஸ்தவர்களுக்கு வலியுறுத்துகிறார். ஆவியில் எளிமை உள்ளவர்களுடைய குணாதிசயங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நிறைய குண நற்குணங்கள் இருந்தாலும் முக்கியமாக ஒரு நான்கு குணங்கள் அவர்களுக்கு மேலோங்கி காணப்படும். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது பணிவு, அடுத்தது திருப்தி, சமர்ப்பணம், நன்றியுணர்வு. இந்த பணிவு என்பது கீழ்ப்படிதல். அப்போ பாருங்க, தேவனுக்கு கீழ்ப்படியணும். எந்த சூழ்நிலை இருந்தாலும், யார் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் தன்னால் அடிக்க முடியும், அல்லது தன்னால் மேற்கொண்டு அவர்களை எதிர்த்து பேச முடியும், எல்லாம் செய்ய முடியும். ஆனால் அது தகுதியாக இராது. ஏன்னா நான் ஆண்டவருக்குள்ள மாறப்பட்டிருக்கேன், நான் மனம் திரும்பியிருக்கேன், எனக்கு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கென்று தேவன் கட்டளைகள் கொடுத்திருக்கிறார், அந்த கட்டளைக்கு நான் நிச்சயமாக கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதுமாக சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக தன்னை முழுவதுமாக கொடுத்து விடுகிறார்கள். இதுதான் உண்மையான மனமாற்றம். இந்த குணம் மேலோங்கி காணப்படும். இரண்டாவதாக பார்த்தீர்கள் என்றால் திருப்தி. இந்த திருப்தி என்பது வேற ஒன்றும் இல்லை, ஆவியில் எளிமை உள்ளவர்களுடைய இந்த குணத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டவர் எனக்கு என்ன இன்னைக்கு ப்ரொவைட் பண்ணி இருக்கிறாரோ அதுல திருப்தியாய் வாழ்வார்கள். திருப்தியான மனநிலை இருக்கும். எனக்கு என்னுடைய ஜெபத்துல அடுத்த தேவைகளை குறித்து நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். என் இடத்துல எதிர்பார்ப்புகள் கூட இருக்கலாம், அதை தேவனிடத்துல சொல்லி கொண்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு தேவன் கொடுத்து வைத்திருக்கிறதுலையும் எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஆனா இந்த திருப்தி இல்லாதவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா என்னுடைய தேவைகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஆனா இதுக்கு மத்தியில புலப்பங்கள் அதிகமா இருக்கும். புலம்பிக்கிட்டே இருப்பேன். எனக்கு என் என்னால அதை ஒவ்வொரு நாளும் நல்லபடியா கடக்கவே முடியாது. இப்படி இருந்துச்சுன்னாக்கா ஆவியில எளிமை உள்ளவர்களா நாம இன்னும் மாறல என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பாருங்கள், சமர்ப்பணம். சமர்ப்பணம் என்பது வேற ஒன்றுமில்லை, அது நாம கிறிஸ்துவுக்குள்ளாக மனமாறி இருக்கும் பொழுது சத்தியங்களை தெரிந்து கொள்கிறோம். அப்போ நிறைய விஷயங்களை அர்ப்பணிக்கிறோம். இனி ஆண்டவருக்காக இப்படி வாழுவேன், இனி தே இயேசுவுக்காக நான் இப்படியெல்லாம் வைராக்கியமாக இருப்பேன், எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன சு நெருக்கங்கள் வந்தாலும் எப்படியாப்பட்ட நேரத்திலும் நான் இப்படி தான் வேதத்தின் சத்தியத்தின்படி வைராக்கியமாக இருப்பேன் அப்படிங்கிற அர்ப்பணிப்பை அர்ப்பணிச்சிருப்போம். அந்த அர்ப்பணிப்பை கடைசி வரைக்கும் எடுத்து ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டு போகிறது தான் அந்த சமர்ப்பணம். அர்ப்பணிப்புல சமர்ப்பணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த நன்றி உணர்வு நம்ம தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைக்காக நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் தேவைகள் இருக்கும், விண்ணப்பங்கள் வைத்து கொண்டு இருப்போம், ஜெபத்தில் வைத்து கொண்டு இருப்போம், அவரிடத்துல கேட்போம், எல்லாம் இருக்கும். ஆனால் இதுக்கு மத்தியில் அவர் செய்த ஒவ்வொன்றையும் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்ல, அவரை துதித்து மகிமைப்படுத்த ஒரு நாளும் மறந்திருக்க மாட்டோம். இப்படிப்பட்ட இந்த குணங்கள் மேலோங்கி காணப்படும் ஆவியில் எளிமை உள்ளவர்களுக்கு. ஒருவேளை இந்த குணங்கள் இல்லாத நிலை உங்களுக்குள்ளே இருக்குமானால், இதை கேட்கிற உங்களுக்குள்ளே இருக்குமானால், நிச்சயமாக உங்களை நீங்கள் சரி செய்து கொண்டு மனமாறி தேவனுக்குள்ளாக இன்னும் முன்னோக்கி நகர வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கும். அது மாத்திரமில்லை, ஆவியில் எளிமை உள்ளவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்மிடத்திலும் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் இருக்கிறதா இல்லை என்றால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நன்றாய் கவனிங்கள். முதலாவதாக அவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும் என்றால் மனம் திரும்புகிறவர்களாக இருப்பார்கள். மனம் திரும்புகிறவர்கள் என்றால் ரட்சிக்கப்பட்டாச்சு, அப்புறம் என்னப்பா மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கே நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி நினைச்சோம்னாக்கா நாம நம்ம இடத்துல நிச்சயமாக தாராளமான குறைவுகள் நிச்சயமாக இருந்து கொண்டே தான் இருக்கும், மனம் திரும்பி இருக்க மாட்டோம். அதனால் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆ ஆவியில் எளிமையுள்ளவர்களாக இருக்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மனம் திரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். மனம் திரும்புகிறவர்கள் என்றால் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஒரு இடத்துல ஒரு காரியத்தை சொல்லியிருப்பேன், இன்னொரு ஒரு இடத்துல ஒரு செயலை செய்து இருப்பேன். அப்போ நான் செய்த காரியமும் செயலும் என்னுடைய பார்வைக்கு நல்லது தான். நான் பேசினதுல எந்த எந்த குறைவும் இல்லை, நான் செய்த செயலும் எந்த குறைவும் இல்லை, மன திருப்தியோடு செய்து முடித்து விட்டேன். ஆனால் திடீரென்று ஒரு நபர் வந்து நீங்கள் பேசின இந்த வார்த்தை பாதித்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் வந்து நீங்கள் செய்த இந்த விஷயம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது நான் ஏற்றுக்க மனம் இல்லாமல் நான் செஞ்சது கரெக்டு தான் சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக அதற்காக வாதாடி நான் எனக்காக என்னுடைய தரப்பு நியாயத்தை பேசிக்கொண்டே இருப்பேன். ஆனால் நான் கிறிஸ்துவுக்குள்ளாக மாறப்பட்ட மனுஷன் இல்லை, ஆவியில் எளிமையுள்ளவன் அல்ல. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கோணங்களில் பார்ப்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க. அப்போது இந்த சமுதாயத்தை கிறிஸ்துவுக்குள்ள மாறப்பட்டவன் எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஓகே அவங்களுக்கு நான் பேசினது நல்லதாக இருந்தாலும் அவங்க இப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க போல, அப்போ அடுத்த முறை பேசும்போது இந்த மாதிரியும் யார் வேணுமோ புரிஞ்சுக்கலாம், அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேச வேண்டிய சில மாற்றங்களை என்னிடத்துல மாற்றிக்கொள்ளணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த செயல் எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து நம்ம இடத்துல சொல்லும்போது, இந்த செயல்னால நான் செய்த இந்த செயல் நல்ல செயல் தான் செய்தேன், ஆனாலும் அவருக்கு அது ஒரு விதத்துல நெருக்கத்தை கொடுத்து இருக்குதுன்னா இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் கவனமா அடுத்த முறை நான் செய்யும் பொழுது இதை கவனமா கையாளணும். இது அவருக்கும் சரி, இனி வரப்போகிறவர்களுக்கும் எந்த விதத்துலையும் நான் நெருக்கத்தை கொடுத்துடக்கூடாது. நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். வாழ்க்கை என்பது நமக்கு கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல் விஷயத்தை கற்றுக்கொண்டு நம்ம இடத்துல மாற்ற வேண்டியதை மாற்றிக்கொண்டே இருக்கணும். இந்த ம இந்த சின்ன மனம் திரும்புதல் கூட இல்லைனாக்கா பெரிய பெரிய விஷயங்களை ஒருத்தவங்க சொல்லும்போது உங்ககிட்ட இந்த பிரச்சனை இருக்குப்பா, இந்த விஷயத்துல இந்த தப்பு பண்றப்பா அப்படின்னு சொல்லும்போது தப்பு பண்றேன்னு சொன்னாலே பெருசா பூதாகரமா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவமே இருக்காது. சின்ன விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணி சரின்னு சொல்லிட்டு இந்த சமுதாயத்துக்காக சின்ன சின்ன விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி மாற்றத்தை கொடுக்கறதுக்கே சிரமப்படுகிறவர்களுக்கு உன்னிடத்துல இந்த குறை இருக்குப்பா, இதை கொஞ்சம் மாத்திக்கப்பா அப்படின்னு யாராவது சொன்னா ஏற்றுக்கவே முடியாது. அப்படி இருக்கிறவங்க எப்படி ஆவியில் எளிமை உள்ளவர்கள், எப்படி தேவனுடைய பிள்ளைகள்னு நீங்க சொல்லிக்க முடியும்? நிச்சயமா ஆவியில் எளிமை உள்ளவர்கள் தான் பரலோகராஜ்யம் போக முடியும். பரலோகராஜ்யம் அவர்களுடையது. அப்போ பரலோகம் வேண்டும் அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்கள் உங்க வாழ்க்கையில ஆவியில் எளிமை உள்ளவர்களாய் நீங்கள் மாறித்தான் ஆக வேண்டும். ஆவியில் எளிமை உள்ளவர்களிடத்துல இருக்கக்கூடிய இரண்டாவது செயற்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தங்களை ஒருபோதும் உயர்வாய் நினைக்க மாட்டார்கள். அப்போ பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, தங்களுடைய வாழ்க்கையில நான் தான் ரொம்ப நீதிமான், நான் தான் ரொம்ப பரிசுத்தவான், நான் தான் ரொம்ப பெரிய ஆள், ஸ்டேட்டஸ் வைஸ் பெரிய ஆள், இல்லை ஜாதியில பெரிய ஆள், எதையாவது சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. சர்ச்சுக்குள்ளே வந்துட்டாக்கா எனக்கு நான் என்ன எனக்கு தான் நிறைய வெளிப்பாடு வருது, நான் தான் ரொம்ப நீதிமான், ஆண்டவர் என்கிட்ட தான் பேசுகிறாரு, நான் தான் உயர்வான மனுஷன், நான் தான் அபிஷேகத்தில் நிறையிறேன், என்கிட்ட தான் எனக்கு தான் அநேக வெளிப்பாடு வருது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை வைத்துக்கொண்டு இது ஒரு விதமாய் சத்துரு அப்படியே உடைத்து கொண்டு போய்விட்டான். ஆனா தேவனுடைய பிள்ளைகள் சற்று விழித்தெழ வேண்டும். இப்படிப்பட்ட நிலைக்குள்ள போவோம் என்றால் நிச்சயமாக அது மனமேட்டிமைக்குள்ளாக கொண்டு போய்விடும். ஆனா நமக்கே தெரியாது. நாம சொல்லுவோம் மனசுல மேட்டிமையே இல்லை, பெருமையே இல்லை, நான் நான் பெருமைக்காக சொல்ல சாதாரணமா சொல்றேன்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லுவோம், கதை சொல்லுவோம். இது எல்லாம் தேவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியமே கிடையாது. மூன்றாவது ஒரு செயல்பாடுகள் இந்த ஆவியில் எளிமை உள்ளவர்களிடத்துல காண முடியும். என்ன என்று சொல்லி பார்த்தீர்கள் என்றால், இது எல்லாம் என்னால இல்லை, எனக்கு இந்த தகுதி இல்லை, அல்லது என்னால் அல்ல, எல்லாம் தேவனுடைய கிருபையால அப்படிங்கிற உணர்வு மேலோங்கி இருக்கும். அந்த செயல்பாடு அப்படிதான் அவருடைய வாழ்க்கை முறையே இருக்கும். நான் ஜீரோ அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கை செயல்பாடுகள்லே தெரியும். அவங்க அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை முறையிலேயே அது தெரியும். அவங்க வந்து எல்லாத்தையும் தேவனுக்காக புகழ், பெருமை, பெயர் இப்படிப்பட்ட எல்லா காரியமும் தேவனுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து தனக்கென்று எதையும் எடுத்துக்கொள்ளல, தனக்கு பேர் பெருமைகளை எடுத்துக்கொள்ளல, தன்னால தான் எல்லாம் ஆணுச்சுன்னு சொல்லல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும் அவங்க வாழ்க்கை முறையிலேயே. அப்போ இப்படிப்பட்ட செயல்பாடுகள், இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள இருக்கிறதா, இல்லை இதுக்கு எதிர்மறையான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டு நானும் கிறிஸ்தவன் தான் பரலோகத்துக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அநேக திருச்சபைகளில் கிறிஸ்தவர்களுடைய மத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆவியில் எளிமை உள்ளவர்கள்னு சொன்ன உடனே நான் ரொம்ப எளிமையாக வாழணும்ப்பான்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாரார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நான் வெள்ளை ட்ரெஸ்ஸு போடுறதுலையும் நகை போடாமல் இருக்கிறதுலையும் தான் வந்து நான் ரொம்ப எளிமையை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, அது அது வந்து பிரச்சனையே கிடையாது. ஒருத்தவங்களுக்கு போட பிடிக்கலனாக்கா போட தேவையில்லை, நகை போட தேவையில்லை. ஒருத்தவங்களுக்கு வெள்ளை ட்ரெஸ் போட பிடிச்சிருக்குனாக்கா தாராளமாக போட்டுக்கலாம், இதுல எந்த தப்புமே இல்லை. ஆனா அதை போடுறதுனால நான் நான் ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறேன், நான் ரொம்ப எளிமையா இருக்கிறேன், நான் பாருங்க மற்றவங்கள மாதிரி இது பண்றதுல நான் ரொம்ப எளிமையா இருக்கிறேன்னு இந்த வெளியரங்கமான காரியத்துல காமிக்க நினைத்தால் அதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். அதனால அவர் அவர் எதிர்பார்க்கிற அந்த எளிமை, அந்த தாழ்மை உள்ளத்துக்குள்ள இருந்து அவர் கேட்கிறார், செயல்கள்ல குணங்கள்ல அவர் கேட்கிறார். இப்ப இதுதான் ரொம்ப அவசியம். அடுத்ததாய் பாருங்க, இதையும் தாண்டி ஒரு படி மேல சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட தாராளமான ப பணம் இருக்கும். தாராளமான பணம் இருந்தாலும் நான் ரொம்ப எளிமையாக வாழ்கிறேன் காமிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக பாருங்க ரொம்ப குறைந்த விலையில வாட்ச் போடுவாங்க, குறைந்த விலையில செப்பல் போடுவாங்க, குறைந்த விலையில உள்ள ட்ரெஸ் போடுவாங்க. ஒரு காரு ப பத்து லட்ச ரூபாய்க்கு சாதாரண காரு இந்த காலத்தில் வாங்குவோம். இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குற காருக்கு அவங்கள்ட்ட அந்த பணம் தாராளமாகவே இருக்கும். ஆனால் தாராளமாகவே இருந்தாலும் கூட அவங்க பாருங்க இந்த இதையெல்லாம் விட்டுட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க போவாங்க. எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, நான் ரொம்ப எளிமையாக வாழ்கிறேன், மற்றவங்களை பார்த்து அது குறை, அது பிரச்சனை, இது பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆடம்பரமாக இருக்கிறத நம்ம சுட்டி காமிக்கலாம், அதை சுட்டி காமிக்கணும்னு தேவையும் கிடையாது. ஆனால் ஆடம்பரமாக இருக்கிறத வேதம் ஆதரிக்கிறது இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் இயல்பான ஒரு வாழ்க்கை, சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்றதுல இருந்து இன்னும் கொஞ்சம் தன்னை ரொம்ப தாழ்த்துனதா காமிச்சு அதுல எல்லாரும் இவர் எளிமையான மனுஷன்பா அப்படின்னு சொல்றதுல கூட பெருமை, அந்த பெருமைகளை எடுத்துக்கொள்ளுகிறார்கள். ஆனா அது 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 இன்னைக்கு வந்து பல பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது நான் பெருமையை சொல்ல, பெருமைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தான் எதிலெல்லாம் எளிமையா செய்யறாங்களோ அதையெல்லாம் சொல்லி காமிப்பாங்க. இதெல்லாம் எதுக்குனாக்கா த அவர்களை த அவர்களை வந்து மற்றவங்க வந்து மெச்சிக்கொள்ளும் போது அது ஒரு ஆனந்தம். இது தேவன் விரும்பத்தகாத குணம். அடுத்தபடியாய் பாருங்க, நமக்குள்ள இருக்க வேண்டியது என்ன என்றால் தாழ்மையான குணம் நமக்குள்ள நிரந்தரமா இருந்து எல்லாரையும் நேசித்து சரிசமமா வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஜாதி பார்க்கக்கூடாது, ஆஹ் மதம் பார்க்கக்கூடாது, ஆஹ் மற்றவர்களை ஏளனமா பார்க்கக்கூடாது, பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இதெல்லாம் பார்க்காம பேசு சரிசமமாய் பழகுகிறவர்களா இருக்கணும். ஏன்னா இந்த ஆவியில் எளிமை உள்ளவர்கள்ட்ட இந்த குணங்கள் இயல்பாக வந்துவிடும். ஒருவேளை இதெல்லாம் செய்ய முடியாதபடிக்கு உங்கள்கிட்ட பிரச்சனை இருக்குதா, எங் எங்கேயாவது சண்டை பிரச்சனை இருக்குதா, யாரையாவது பார்த்து ஏற்றத்தாழ்வோடு பார்க்குறீங்களா, அவங்கள ஒரு மாதிரி ஒதுக்கி பார்க்குறீங்களா, அப்போ நீங்கள் இன்னும் பரலோகத்துக்கு போகிறதுக்கு தயாரானவர்களாக நீங்கள் மாறல, நீங்கள் மாற வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறீங்க. தயவு செய்து இந்த சத்தியம் உங்களை நோக்கி வரும்போது உங்களை ஆராய்ந்து பார்த்து நீங்கள் மாற வேண்டிய காரியங்கள் உங்களிடத்துல இருந்தால் நிச்சயமாக மாறிக்கொள்ளுங்க. ஏன்னா லூக்கா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல இப்படியாக சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே பாக்கியவான்கள். அப்போ வார்த்தையை கேட்டுட்டு நம்ம பாடு கடந்து போனோம்னா பிரயோஜனம் இல்லை. யார் பாக்கியவான்களா இருப்பார்கள்? அதை தங்களுக்குள்ள காத்து கொள்ளுகிறவர்கள். காத்து கொள்ளுகிறதுனா அதை சரியாய் கடைபிடித்து வாழ்ந்து அதுல அதுல கடைசி வரைக்கும் அதை டேக் ஓவர் பண்ணி கொண்டு போறவர்கள், அதை பாதுகாத்து கொண்டு போகிறவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பாக்கியவான்களாய் மாற வேண்டும் அப்படின்னாக்கா நிச்சயமாக இ- இப்படி பேசுகிற வார்த்தைகள் நான் பேசுறது மாத்திரமில்லை, எத்தனையோ ஊழியக்காரங்க பேசுவாங்க, சபையில் போதிக்கப்படுகிற சத்தியங்கள் இருக்கும். என்னைக்கு நீங்க கேட்டாலும் அதை கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்க அதை அதை உங்கள்கிட்ட மாற்ற வேண்டிய காரியங்களை எல்லாம் மாற்றி உங்களை சரி செய்து கொண்டு அதை கடைபிடித்து வாழ ஆரம்பிக்கும் போது அப்போதான் நீங்க பாக்கியவான்களாக இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது தான் நீங்க நிச்சயமாக பரலோகவாசிகளாய் மாற முடியும். இல்லைன்னா பரலோகம் என்பது நிச்சயம் இல்லாத ஒரு காரியமாய் நம்முடைய வாழ்க்கையில போய்விடும். தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை இன்றே சிந்தித்து பார்த்து இன்றே மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமாய் வாழுங்கள். ஒரு நல்ல கிறிஸ்தவ அனுபவத்தை அனுபவித்து கிறிஸ்துவுக்குள்ளாக பரிசுத்தமாய் வாழுங்கள். பரலோகத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.